Everybody makes way for the bullet.
ஆக்சுவலாக கிளம்பிட்டோம், ரூம் செக் அவுட் பண்ணியாச்சு. நான் என்ன அடைஞ்சி எதுவுமே நான் வீடியோ எடுக்க முடியல. அது ஏன் என்ன நாங்கள் எப்படிலாம் ஸ்கேம் ஆனோம் நிறைய இருக்குது. அதை நான் உனக்கு போகும்போது ஒவ்வொன்றா சொல்கிறேன். நிறையவே ஆக்சுவலாக ஸ்கேம் ஆகிட்டோங்க. ரூட் போட்டிருக்கோம், பெங்களூருக்கு தான் போட்டிருக்கேன் ரூட்டு.
ரைட்டு.
பெட்ரோல் போட்டு ஸ்ட்ரைட்டாக போகிறதா பெங்களூருக்கு. ஆக்சுவலாக Goa ஆக்சுவலாக எத்தனை நாள் இருந்தோம்னா ஒரு 31 நைட் ஆக்சுவலாக இங்கே வந்தோம். 1 2 இன்னைக்கு டேட் 3 நினைக்கிறேன். இன்னைக்கு டேட் என்ன ப்ரோ?
3.
3 டைமு. ஆக்சுவலாக 3 நாள் ஆச்சு நாங்கள் Goa வுக்கு வந்து. ஒன்றுமே பண்ணல, வேஸ்ட்டாக தான் போச்சு எல்லா மணியும். ஒன்றுமே பண்ணல ஆக்சுவலாக. இப்போ எதுவுமே ஆக்சுவலாக என்ஜாய் பண்ணல. அது நிறையா ஸ்கேம் ஆனதுனால எதுவும் எல்லாமே வந்துட்டு ஒரு டிஸ்கம்ஃபர்ட்டாக போயிடுச்சு. ரூமே ஆக்சுவலாக எங்களுக்கு கிடைக்கல. அப்படி இப்படின்னு தேடி போய் போகும்போது ஒவ்வொன்றா சொல்கிறேன். ஆக்சுவலாக நம்ம இங்கேருந்து ஃபஸ்ட்டு எக்ஸிட் ஆகணும். இங்கே Goa போலீஸும் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுங்க. ஆக்சுவலாக நான் வண்டியே வெளியில் எடுக்க முடியல. ஆக்சுவலாக அவங்க அந்த வீடியோ நான் எடுக்க முடியல. இங்கே வந்துட்டு நம்ம மிரர் போடாதனால சில பல பிரச்சனைகள். ஆனால் ஒன்றும் பேசவும் முடியல இந்த இடத்துல. நான் ஒன்றுமே பேச முடியல. இவர் என்ன பண்ணுறாரு கரெக்டாக இப்போ 12:30 கிளம்புற டைமு. இங்கே ஃபுல்லாக மூட் அப்செட் ஆகிடுச்சு, எதுவுமே பண்ண முடியல. ஃபுல்லாகவே மூட் ஆஃப்ங்க. நிறைய மணி வந்துட்டு போயிடுச்சு. ஆக்சுவலாக நீங்கள் நினைக்கிற மாதிரி வந்துட்டு அதர்ஸில் எதுவும் நான் வந்துட்டு இன்வெஸ்ட் பண்ணல. நான் அதில் பண்ண மாட்டேன். இங்கே வந்ததே வந்துட்டு வேறு வேலை. அதில் இப்போ Goaன்ற பார்ட்டி அதெல்லாம் நான் வந்துட்டு நினச்செல்லாம் வரல. ஜஸ்ட் ஃபார் நியூ இயர் அந்த ஒரு டேக்கு வந்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு மற்ற எல்லா டேவும் இருக்கிற எக்ஸ்ப்ளோர் பண்ண தான் பார்த்தது. பட் எதுவுமே இங்கே நடக்கலை. அதுதான் வந்துட்டு உண்மை. எதுவுமே இங்கே வந்து நடக்கலை. அதனால அந்த சைடு இருந்தால போலீஸ் நம்மளை கவனிக்கல. மாட்டிருந்தா அது ஒண்ணுங்க.
எல்லா இடத்துலையும் இங்கே போலீஸுங்க. அதான் அலர்ட் பண்ணிடணும். ஏன்னா நம்மளால முடிஞ்சது நம்ம பண்ணிடணும், மாட்டக்கூடாது இல்லையா? இங்க Goa ஒண்ணுமே இல்லைங்க சொல்ல போனா. It's just என்ன சொல்றது, நம்ம நினைக்கிற மாதிரி இப்பயே சொல்லிட்டா அது நல்லா இருக்காது. சொல்ற போது நான் சொல்றேன், ஐயோ அப்பா, Goa ஒண்ணுமே இல்லைங்க. ரைட்டுன்னு வருது, இவர் ஸ்ட்ரைட்டுன்றாரு. நான் சொல்றது இங்க ஆக்சுவலாக ஒரு மெக்கானிக் கூட வந்துட்டு என்ன சொல்றது, கேட்க போனோம் நாங்கள் செயின் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்காக. 500 ஆகுன்றாரு வெறும் செயின் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்துட்டு பண்ணுறதுக்கு. ப்ளஸ் வந்துட்டு அந்த செயின் வந்துட்டு கம்பல்சரி அடிச்சு தான் தருவாராம். அது இல்லாமலாம் செயின் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண மாட்டாங்களா இங்கே. 500 ஆகும்னா. ஆக்சுவலாக செயின் அட்ஜஸ்ட்மெண்ட் மட்டும் இல்லை, க்ளீனிங்கும் சேர்த்து தான். நான் க்ளீனிங் பண்ணாதான் வந்துட்டு ரிமூவ் ஆகிட்டு ஸ்மூத்தாக செயின் வந்துட்டு ரிவால்ட் ஆகும், ரோல் ஆகும். அதனால் வந்துட்டு இது பண்ணிவிடுங்க, செயினை க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சம் வாட்டர் சர்வீஸ் செயினுக்கு மட்டும் பண்ணுங்கள், ஃபுல்லாக எவ்வளோன்னு கேட்டேன் நான். அது ஆகும்னாரு, அது ஒரு ரேட் சொன்னார். நான் சரியா அது ரேட்டு ஞாபகம் இல்லை. ஆனால் இதுக்கு மட்டும் அவர் 500 சொன்னது நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டார் அவர் 500ன்றத. Chain cleaning plus chain adjustment இது 500ன்னாரு. நான் ஷோரூமில் சார்ஜ் பண்ணுறது வேறு, நான் ஷோரூம்க்கு ஒன்றும் போகல. நான் ஜஸ்ட்டு இங்கே லோக்கலில் இருக்கிறவங்கள்ட்ட தான் லோக்கல் மெக்கானிக் கிட்ட தான் வந்துட்டு கேட்டது. அவர் இருந்துட்டு என்னன்றாரு, 500 மொத்தனா ஹே பையா அவ்வளோதான் அப்படின்றாரு. நான் ஷாக், எதுக்கு 500? ஆக்சுவலாக நான் என்ன கேட்டேன்னு உங்களுக்கு தெரில நினைக்கிறேன் அப்படின்னதுக்கு, இல்லை இல்லை செயின் அட்ஜஸ்ட்மெண்ட் ப்ளஸ் கிளீனிங் தானே கேட்டீங்க, ஆமாம் அதுக்கு தான் 500 ப்ளஸ் வந்துட்டு லேபரும் தரணுமா. எனக்கு ஒன்றும் புரியல, எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு ஆயிடுச்சு. ஒரு 500லாம் இல்லைங்க, சரிங்க 200 ரூபா கூட வச்சுக்கோங்க, 200 ரூபா சரி ஓகே, 200 ரூபா 150 is valid மணி, அந்த வேலைக்கு வந்துட்டு வேலிட் மணி. மற்றபடி இந்த 500ன்றது ஓவர் காஸ்ட். அவர் நான் Goaவுக்கு வந்தாலே இப்படிதான். ஏங்க Goa மேலே இருக்க மரியாதை குறையுதுன்றது அவளுக்கு தெரிய மாட்டேங்குங்க. ஒரு விசிட்டர்ஸ் ஒரு டூரிஸ்ட் வந்து ஆக்சுவலாக வந்து அந்த பிளேஸை கம்ப்ளீட்டாகவே வந்துட்டு எவ்வளோ என்ஜாய் பண்ணுறாங்க, எவ்வளோ முக்கியமோ அவ்வளோ சாட்டிஸ்ஃபேக்ஷனோட வெளியில் போகணும். ப்ளஸ் வந்துட்டு அந்த பிளேஸ் வந்து ஒரு நம்பிக்கையான பிளேஸ்ன்றது அவங்களுக்கு ரெஜிஸ்டர் ஆகணும். நல்லா பண்ணுறவங்களா இருக்கட்டும், இங்கே எதுவாக இருக்கட்டும், ஒவ்வொருத்தரோட அதோட கடமை அவங்க ஊரை பற்றி வந்துட்டு அவங்க தான் வந்துட்டு அவங்க நடந்துக்கிறத பொறுத்து தான் வந்துட்டு அவங்க ஊர் எப்படின்றது தெரியும். இங்கே டோட்டலாக அன்ஃபேராக இருக்காங்கங்க எல்லாருமே.
காசு தரலன்றது காசு இல்லை, என்ன சொல்கிறது, கரெக்டாக எல்லாத்துக்கும் தந்தோம். ரூமுக்கும் சரி ஃபுட்டுக்கும் சரி எதுக்கும் குறை வைக்கல, எல்லாத்துக்கும் கரெக்டாக தந்தோம், எல்லாத்துக்கும் கரெக்டாக தான் தந்தோம். இருந்தாலும் அப்படி இருந்தும் பல விஷயங்கள் ஆச்சு. அது வந்துட்டு ஆக்சுவலாக வந்துட்டு ஒரு ட்ரிப் ஸ்மூத்தாக போனால் தான் வந்துட்டு மைண்டும் ஸ்மூத்தாக போகும், ட்ரிப்பை என்ஜாய் பண்ண முடியும். அந்த ட்ரிப்பே ஸ்மூத்தாக போகல, நடக்கிறது எல்லாமே வந்துட்டு அன்ஃபேராக நடக்குது, எதுவுமே கரெக்டாக இல்லாத ஃபர்ஸ்ட்ல என்ஜாய் எல்லாம் பண்ண முடியாதுங்க. ரூமில் தான் உட்கார முடியும், ஏதோ கிடச்சி ரூமில் ரொம்ப மோசமாக போச்சு. ஆக்சுவலாக இன்றைக்கும் வந்துட்டு ஒரு இதுக்கு போகிறது ஒரு பிளான் இருந்துச்சு, ஸ்கூபா டைவிங் அந்த காம்போ இருக்குது, ஒரு 5 கேம்ஸ் 6 கேம்ஸ் வரும். என்னன்னா எனக்கு வந்துட்டு கொஞ்சம் அது ரைட் பார்ட்னர் வந்துட்டு சொல்லிட்டாரு, அப்படி இருக்கு. இங்க என்னன்னே புரியலங்க. டிஎன் வண்டி பார்த்தாலே ஒரு அக்ரஷன் எல்லாருக்கிட்டையும் இங்க இருக்கு, அதை நான் பார்த்துட்டேன். பாப்பா எல்லாம் லக்கேஜ் கிக்கேஜ் பேக் பண்றதுக்குள்ள ஒரு வழி ஆயிடுச்சுங்க. ஏன்னா வரும்போது லக்கேஜ் வந்துட்டு கார்ல போட்டு நாங்கள் வந்துட்டு ஆக்சுவலாக லக்கேஜ் இல்லாமல் லக்கேஜ் லிஸ்ட்ல தான் வந்தோம், லக்கேஜ் ஃப்ரீல தான் வந்தோம். இன்னும் லக்கேஜ்லாம் எங்கள்கிட்ட இல்லை. இப்போ ஃபுல் லக்கேஜ் பின்னாடி கட்டிட்டு வெயிட் எனக்கு ஃபீல் ஆகுது பின்னாடி வந்துட்டு ஒரு அன்கம்ஃபர்டபுளாக. ஏன்னா 2-3 வெயிட் இருக்கிறதுனால என்னால் இது பண்ண முடியல. ஒரு கட் எடுக்கணும்னாலும் ஒரு இது பண்ணாலும் என்ன ஒரு ஸ்மூத்தாக இல்லை வண்டி. இன்னும் வண்டி என்னன்றதே நான் ரூட்டு கேட்டுக்கலாம். ஸ்ட்ரைட்டா கரெக்டா கரெக்டா ப்ரோ? ரூட் என் ரூட் பார்க்க தெரியலங்க உனக்கு. கால் வருது, இம்பார்ட்டன்ட் காலான்னு பார்த்துக்கலாம். கால் வந்துன்னே இருக்கு, அது என்னன்றது அப்புறமா போய் பேசணும். இந்த ரைட்டுங்க தளபதி ஸ்ட்ரைட் ஸ்ட்ரைட்டுன்றார். அது ஜூம் பண்ணி பார்க்கணும் ப்ரோ. இந்த ரைடர்து ஒரு பெரிய டென்ஷனுங்க. ஆக்சுவலாக என்னாச்சு? ஓ ஓ ஓ ஷிட், இது ஒரு ஆக்சிடென்ட் நடந்துருக்குதுங்க, ஹெவி ஆக்சிடென்ட். அது இங்கே ஸ்லோப் ஏரியாவில் நிறையவே நிறையவே நடக்கும். அது டக்குன்னு யாராச்சும் முன்னாடி போயினே இருக்கும், நம்ம பின்னாடி இருக்கோம், நம்ம பின்னாடியே ஃபாலோ பண்ணுவோம். ஆக்சுவலாக ஸ்லோப்பில் திடீர்னு நம்ம சடன் பிரேக் பண்ண நம்மளால ஒன்றுமே கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதனால ஒரு 10 ஃபீட் 20 ஃபீட் டிஸ்டன்ஸ்லேயே எப்பவுமே வந்துட்டு இது பண்ணிக்கணும். அது பண்ண முடியாது, ஏன்னா பின்னாடி இருக்காரும் ஹார்ன் அடிச்சு முன்னாடி தான் போக சொல்லுவாங்க. இருந்தாலும் நம்ம சேஃப்டிக்கு வந்துட்டு அது பண்ணி தாங்க ஆகணும். இங்கே நான் வந்தது ஆக்சுவலாக ரொம்ப வேஸ்ட்டாக போச்சுங்க. ரைட்லேருந்து காசு இது நான் வேற எங்கேயாச்சும் எக்ஸ்பெண்டிச்சர் பண்ணியிருந்தாலும் ஒரு ரைடு இன்னும் 2-3 ரைடு என்னால் பண்ணி பண்ணியிருக்கலாம். ஆனால் தேவையில்லாமல் செலவு பண்ணிட்டேன்னு தோணுது எனக்கு. என்னன்னா இங்கே சரி Goa இப்போ நியூ இயரும் ஒரு நாள் அங்கே ஆன மாதிரி ஆகும், ப்ளஸ் வந்து எக்ஸ்ப்ளோரும் பண்ணலாம் இந்த ரைடை. ஏன்னா இது ரொம்ப கம்ப்ளீட்டாகவே என்னோட லாங்கஸ்ட் ரைடுங்க இது. நீங்கள் நினைக்கிற மாதிரி இங்கே 800 கிலோமீட்டர் காமிக்குது. நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு 400 to 300 kilometre ரொம்ப வந்துடலாம், ஒரு அளவுக்கு கஷ்டப்பட்டு வந்துடலாம். அதுக்கு மேலே வந்துட்டு ரோடு சுத்தமாகவே சரியில்லை. இன்னொன்று வந்துட்டு இங்கே ஷார்ட்கட் சூஸ் பண்ணி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. ஸ்ட்ரைட்டாக போனால் மினிமம் 1 hour 2 hour ஜாஸ்தி காமிக்குது. சில ஷார்ட்கட்ஸில் வந்துட்டு ரோடு சுத்தமாகவே சரியில்லை. ப்ளஸ் இந்த Goa நீங்கள் வந்துட்டு அந்த பார்டர் ரீச் ஆகிட்டாலே இந்த மலை மாதிரி வந்துட்டு ஏறணுங்க மேலே. நம்ம எப்படி ஏலகிரி ஏற்காடு ஏறுறோம் இல்லையா, இல்லை ஊட்டி அந்த மாதிரி வந்துட்டு ஏறணும். அப்பா அந்த 1 கிலோமீட்டர் பேக் ஏதாவது கரெக்டாக இருக்கா பாரு, கரெக்டாக இருக்கா? எதுவும் கிளியில? அடிக்கடி பார்த்துக்கோ, அடிக்கடி பார்த்துக்கோ. அதனால் வந்துட்டு இந்த மலை மாதிரி இருக்கிறதுனால இந்த 1 கிலோமீட்டர் வந்து ரொம்ப அதிகமாக தெரியுதுங்க, ரொம்ப ரொம்ப அதிகம். இந்த மலையில மட்டும் நாங்கள் சுற்றுனது ஒரு 1000 ரூபாய் பெட்ரோல் போட்டோம் இந்த மலையில என்ட்ரன்ஸ் ஆகும்போது. அந்த 1000 ரூபாய் பெட்ரோல் காலியாகி நேற்று முந்தா நேற்று ஈவினிங்கே, அன்னைக்கு ஈவினிங்கே ஆக்சுவலாக வந்துட்டு அந்த ஈவினிங் இல்லை, அடுத்த நாள் ஈவினிங் காலி ஆயிடுச்சு ஆக்சுவலாக. ஏன்னா இங்கே வந்துட்டு ரொம்ப நம்ம ஃபுல்லாக பைக்கில் தான் போனது, நம்ம வந்துட்டு காரில் எங்கேயும் போகல அவ்வளோவா. ரெண்டு வாட்டி போயிருக்கோம், மற்ற ஃபுல்லாக நான் பைக் தான் யூஸ் பண்ணேன். என்ன வந்துட்டு வேறு காரை வந்துட்டு எல்லா இடத்துலையும் வந்துட்டு யூஸ் பண்ண முடியாது, அவங்களும் ப்ரெஷர் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு நான் பைக்லேயே போயாச்சு. நிறைய என்ன சொல்கிறது, செலவு தாங்க எனக்கு ஓவர் ஆச்சு தவிர நான் எதுவுமே ஆக்சுவலாக இந்த செலவு பண்ண அளவுக்கு ஏதாச்சும் ஒன்று நம்ம பண்ணியிருந்தோன்னா ஓகே அப்படின்னு சொல்லுங்களா. நான் இங்கே வீடியோ எடுக்கலையேங்க, எதுவுமே பண்ணல. ஆக்சுவலாக ஒரே ரெஸ்டாரண்ட் தான் வந்துட்டு நாங்கள் கொஞ்சம் அதிகமாக பட்ஜெட் இன்வெஸ்ட் பண்ணி சாப்பிட்டோம். மற்ற மீன்ஸ் எல்லா ரெஸ்டாரண்ட்லையும் பட்ஜெட் ஓவர் தான், பட் எல்லாம் கம்பேர் பண்ணும்போது அது கொஞ்சம் அதிகம் தான் அந்த நாங்கள் சாப்பிட்ட ரெஸ்டாரண்ட் ஒன்று. ஏன்னா வந்துட்டு எதுவுமே சாப்பிடாத பட்சத்தில் சீ ஃபுட் இங்கே ரொம்பவே ஃபேமஸ் இல்லையா, அதனால் வந்துட்டு சீ ஃபுட் டேஸ்ட் பண்ணுறதுக்கு வந்துட்டு சாப்பிட்டது ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. 100% அதுக்கு நான் தம்ஸ் அப் தரேன். பட் ரேட் ரொம்ப அதிகம். இப்போ சீ ஃபுட்னாவே ரேட் அதிகம்தான். அது ஒன்று தான். ஏன்னா வந்ததுக்கு அதாச்சும் சாப்பிட்டு போகணும், அதுக்காக தான் வந்துட்டு சாப்பிட்டோம். ரொம்ப கொஞ்சம் எவ்வளோ ரேட் ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு சாப்பிட்டோம்.
நல்லா இருந்துச்சுங்க. ஆக்சுவலாக எனக்கு பேசுறதுக்கு இதுக்கு நான் வந்துட்டு I am not comfortable எப்படின்னு அப்படி தான் எனக்கு இருக்குது. ஆக்சுவலாக எனக்கு பேசுறதுக்கே வந்துட்டு ஒரு விருப்பம் இல்லாமல் தான் பேசினேன். விருப்பம் இல்லைன்னா எனக்கு நம்மளுக்கு வந்துட்டு அந்த இன்ட்ரெஸ்ட் இருக்கணும், செல்ஃப் இன்ட்ரெஸ்ட். அதுக்குன்னு என்னப்பா அதுக்குள்ளே வந்தோடனே நீ இவ்வளோ ஆட்டிடியூடாக பேசுகிற நினச்சிடாதீங்க. இல்லைங்க, நடந்த சுச்சுவேஷன் அப்படி. நான் கிளம்புறதும் வந்துட்டு ரொம்ப டயர்டாக தான் கிளம்பின்னு இருக்கேன், புரியுதுங்களா? ரொம்ப டயர்டாக தான் கிளம்பின்னு இருக்கேன். நான் சுத்தமாக ஆக்சுவலாக என்னால் உடம்பு முடியல. ஆக்சுவலாக எனக்கு ஹிப் பெயின், ரொம்ப ஹிப் பெயின் அதிகமாகவே இருக்குது. என்னால் தூங்கக்கூட முடியல, அந்த மாதிரி ஒரு ஹிப் பெயின் இருக்குது. அதில் தான் ஓட்டின்னு இருக்கேன். இப்போ நான் ஃபுல்லாக நான் கம்ப்ளீட்டாக ஓட்டணும். வரும்போது நான் கம்ப்ளீட்டாக ஓட்டினேன். ஏன்னா இது என்னோட இதுங்க. நான் இப்போ அவர் பில்லியன் ரைடருக்கு ஓட்ட தந்துட்டேன், நான் என்ன பண்ண போகிறேன் சொல்லுங்கள்? அதில் எனக்கு என்ன இன்னைக்கு ஒரு ஸ்ட்ரெச் அடித்தாதான் நாளைக்கு வந்துட்டு என்னால் அதுக்கு மேலே ஒரு பெரிய ஸ்ட்ரெச் அடிக்க முடியும் அப்படின்றதான் எனக்கு ஒரு பேசிக்கலாக எனக்கு தோன்ற ஒரு விஷயம். அதை விட்டு நாம் வந்துட்டு எல்லா நம்ம ஹார்ட் ஒர்க்கை வந்துட்டு ஐடியாஸை வந்துட்டு மற்றவங்கள்ட்டேருந்து ஷேர் பண்ணி வாங்கலாம், சஜஸ்ட் பண்ணலாம். பட் நம்ம ஹார்ட் ஒர்க்கை நம்ம தான் பண்ணணும். இன்னொருத்தர் வந்துட்டு பண்ணால் அது பேர் ஹார்ட் ஒர்க் இல்லை, அது ஸ்மார்ட் ஒர்க் கணக்கில் ஆகிடும். ஸ்மார்ட் ஒர்க் எதில் காமிக்கணுமோ அதில் தான் காமிக்கணும். ஓகேங்க, நான் என்ன ஆச்சு எல்லாமே நான் போக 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 சொல்கிறேன் உங்களுக்கு ஒவ்வொன்றா. ஆக்சுவலாக நான் கோவாக்கு வெளியில் போயிட்டு நான் கண்டினியூ பண்ணுறேன் vlog-ஐ. ஆக்சுவலாக என்னென்னா இதுலேயும் இப்போது ஸ்பேஸ் ஃபுல்லாக இருக்குது, ஒன்றுமே வீடியோ பண்ணலையா ஸ்பேஸ் ஃபுல்லாக இருக்குன்னு கேட்காங்க. ஆல்ரெடி இதில் நம்ம வீடியோ இருந்துச்சு, அதை வந்துட்டு delete பண்ணோம். அன்றைக்கி சென்னைக்கு போன கொஞ்சம் வீடியோ இருக்குது அதில். ப்ளஸ் வந்துட்டு வரும்போதும் கொஞ்சம் வீடியோஸ் எடுத்தோம், அதுவும் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. இந்த வரும்போது இந்த மாதிரி வரும்போது தான் எடுத்தோம். என்னங்க பண்ணுறாரு, நின்றுட்டு ரிவர்ஸ் எடுத்துன்னுக்கிறாரு. ஐயோ, இடிச்சாலும் ஒன்றும் கேட்க முடியாதுங்க. ஆக்சுவலாக இப்போ ஒரு ஃபாரஸ்ட் ஏரியாவில் இருக்கவங்க என்னன்னா நிறைய இங்கே ஒரு பிரச்சனை போயின்னு இருக்கு. ஆக்சுவலாக இப்போ போகும்போது ஒரு பிரச்சனை தான், நம்மளுக்கு எங்கேருந்து வருதோ யாரையும் நம்பக்கூடாதுன்றது தெளிவாக புரிஞ்சுக்கணுங்க. இதில் அது யாராக இருக்கட்டும், இனிமேட் நம்ம ரைட் ஸ்லோலோ ரைடாக மட்டும்தான் இருக்கும் தவிர இந்த பில்லியன் ரைடு சத்தியமாக இருக்காது. நிறைய ப்ராப்ளம் இந்த நாள அதனால் எல்லா இனிமேட்டோட அப்கமிங் ரைட்ஸ் அது என்ன ஆனாலும் சரி அப்படின்றத நான் புரிஞ்சுக்கினேன். சோலோ ரைடு தான் இனிமேட்டு. இப்போ ஏன் என்னால் வந்துட்டு நான் ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு பெங்களூர் போய் தான் ஆக்சுவலாக வந்துட்டு கண்டினியூ பண்ண போகிறேன் அங்கே ரீச் ஆகிட்ட அப்புறமா. ஏன்னா வந்துட்டு இங்கே ஏன் இதில் மெமரி கார்டு ஸ்டோரேஜ் இல்லைங்க. ஆக்சுவலாக ஃபுல் ஆகிட்டு இருக்கு. இன்னொரு மெமரி கார்டை இங்கே தொலைச்சிட்டேன். அதை நான் புதுசாகவே வாங்கி வச்சிருந்தேன் ஒரு மெமரி கார்டு அடிஷ்னலாக. ஆக்சுவலாக அது என்ன ஆச்சுன்றது நான் பாக்ஸில் தான் வச்சிருந்தேன். அது அந்த பாக்ஸே காணும் ஒரு சைடு. நிறைய நிறைய இஷ்யூ ஆயிடுச்சு. நான் இப்போ தான் செக் பண்ணேன், நிறைய திங்ஸை காணும் என்ற பேகாடா. நிறைய நிறைய திங்ஸை காணோங்க. ஆக்சுவலாக சொல்ல போனால் நாங்கள் அவசர அவசரமாக செக் அவுட் பண்ணதுனால எதுவுமே பார்க்க முடியல. அதனால எதுவுமே நம்ம டெஸ்டினேஷன் ஆக்சுவலாக வந்துட்டு இப்போ வந்ததும் ரீச் ஆகிட்டோம், போகிறதும் ரீச் ஆகிடுவோம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நடந்தது என்னென்னன்றது நான் இதிலே ஷார்ட்டாக ஸ்வீட்டாக முடிச்சிடுறேன். ஆக்சுவலாக என்ன ஆச்சுன்னா, Goa போன ஃபர்ஸ்ட் அன்னைக்கு நாங்கள் 5000 ரூபாய் வந்துட்டு பேமெண்ட் பண்ணியிருந்தோம். ரூமுக்கோசரமே வந்துட்டு ஒரு 5000 பேமெண்ட் பண்ணியிருந்தோம். அந்த 5000 கெட்டு அது பெருசாகவே ஏமாந்துட்டோங்க. அங்கே வந்துட்டு ரூமில் போய் செக் பண்ணால் நீங்கள் ரூமே புக் பண்ணல. நான் சொல்கிறேன், இந்த பாருங்க, இவர் தான் வந்துட்டு இவர்கிட்ட நான் பேசினேன். நான் ஒரு நாள் முன்னாடியும் உங்கள்கிட்ட பேசினேன், அப்பயும் நீங்கள் வந்துட்டு ரூம் இருக்குதான் சொன்னீங்க. ஒரு மேடம் ஃபோன் பண்ணி எடுத்தாங்க அப்படின்னு சொல்கிறேன். எனக்கு அவங்க வந்து யாரும் இங்கே மேடம் இல்லை, தெளிவாக தெரியுதுங்க அவங்க ஏமாத்துறாங்கன்ற. என்னன்னா எங்களுக்கு வந்துட்டு ஒரு 1 ஹவர் ஒரு 2 ஹவர்ஸ் லேட் ஆகிடுச்சு செக்கிங் டைம்லேருந்து. அப்பயே அவங்க வந்துட்டு ரிமைண்டர் கால் பண்ணால் நாங்கள் வரோம்னு சொல்லியிருந்தோம், சரின்னு சொல்லி தான் வச்சாங்க. நான் அவங்கள்ட்ட காமிக்கிறேன், பேமெண்ட் பண்ண ஹிஸ்ட்ரி எல்லாமே நான் காமிச்சேன். ஆனாலும் அவங்க எதுன்னு உங்கள் பேரில் எதுவுமே புக் ஆகலை, சாரின்ட்டாங்க, வேற எங்கேயாச்சும் பாருங்க. சரி அவங்கள்ட்டே கேட்டோம், எவ்வளோ இப்போ ரூம் ஸ்டே பண்ணுறதுக்குன்னா பர் டே 16,000 17,000 சொன்னாங்க. நாங்கள் வந்துட்டு 3 நாள் சேர்த்து புக் பண்ணதே வந்துட்டு எங்களுக்கு வந்துட்டு 14 என்னமோ தான் ஆச்சு. நான் கேட்டோம், ஏன் இது அதிகம்னா, சார் அவ்வளோதான் சார், இன்னைக்கு 2 நாளைக்கு அப்படி தான் இருக்கும். நாங்கள் நைட் ஆக்சுவலாக ரொம்ப டயர்டுங்க, உங்களுக்கே தெரியும். வண்டி ஓட்டுன்னு வந்து இப்போ ரெஸ்ட்டு தேவை. இப்போ ரூமே இல்லாத பட்சத்தில் என்ன பண்ண முடியும்? கூட இருக்கிறவங்களாவது காரில் தூங்கிப்பாங்கன்னா அவங்களாலையும் ஆக்சுவலாக காரில் அன்றைக்கி ஃபுல்லாக ரூம் தேடினவங்க. என் வண்டியை வந்துட்டு நான் சொன்னேன் பாருங்க, மேலே ஏறும்போது 1000 பெட்ரோல் போட்டும் காலி ஆயிடுச்சு. அதனால தான் ஃபுல்லாக தேடியும் கிடைக்கலங்க. லாஸ்ட் அண்ட் லாஸ்ட் 8000 ருபீஸ்க்கு ஒரு ரொம்ப ஒரு சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு ரூம். அது ரூமே இல்லைங்க ஆக்சுவலாக வந்துட்டு 8000 வேர்த்தே இல்லை. அவசரத்துக்குன்னு சொல்லிட்டு எடுத்துட்டோம். அங்கே நாங்கள் தூங்கக்கூட இல்லை, ஒரு 2 ஹவர்ஸ் 3 தான் தூங்கினோம். அந்த ரூமில் அப்படி இருக்கவே முடியல, அந்த அளவுக்கு ஸ்மெல் ஒரு சைடு. பாத்ரூமும் சரி அப்படிதான், எங்களால் முடியவே இல்லை ஆக்சுவலாக. அட்லீஸ்ட் கொஞ்சமாச்சும் வந்துட்டு இதாக இருந்துச்சுன்னா கூட இல்லை, உள்ளே போக முடியல எங்களால். வேற ரூமும் எங்களுக்கு கிடைக்கலன்னு சொல்லிட்டு இருந்துட்டோம் அங்கேயே.
இருந்துட்டு பேக் லக்கேஜ் மட்டும் அங்கே வைக்கிறதுக்கு மட்டும் சேஃபான பண்ணிட்டு கொஞ்சம் அங்கேயே கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வெயில மூஞ்சிலாம் கழுவிட்டு எல்லாமே பண்ணிட்டு கிளம்பிட்டோம். அங்கேயே கொஞ்ச நேரம் நியூவில் சுற்றிட்டு செம்ம டயர்டுங்க. கிடைக்கிற இடத்துலலாம் தூங்கிட்டு, எனக்கு தெரியும் எல்லாருக்கும் ரூமில் தூங்க முடியாதுன்றது, கிடைக்கிற இடத்துல தூங்கிட்டு அப்படி இப்படி இருந்துச்சு. எப்படியோ அந்த நைட்டை ஓட்டிட்டோம். காலைல எழுந்தவுடனே ஒரு நல்ல ரூமாக பார்த்து ஓகேங்க. காலைல எழுந்தோடனே எல்லாம் வந்துட்டு கரெக்டாக போச்சு. அங்கே போயிட்டு என்ன ரூம் ரேட்டு தான் அதிகம். காலைல எழுந்தவுடனே அவன் கொஞ்சம் என்ன லொக்கேஷன்னா எனக்கு கரெக்டாக தெரியல, ஏதோ பீச் அது கேட்லி ஏல தான் ஏதோ ஸ்டார்ட் ஆச்சு, மறந்துட்டேன். அந்த பீச் கிட்ட தான் ரூம் எடுத்தோம். ஓகேங்க, அந்த ஒரு 2 நாள் சூப்பராகவே போச்சு. ரூம் பொறுத்த வரைக்கும் எதுவுமே இல்லை, கம்ஃபர்டபுளாக தூங்கிட்டோம். அதுக்கும் பட்ஜெட் செலவாச்சு. ஒருத்தருக்கு ஒரு 4,000 கிட்ட செலவாச்சு ஒருத்தருக்கு. ஒரு 2 டேஸ் இன்னும் எக்ஸ்டெண்ட் இன்னியோட சேர்த்து. திரும்ப Goa க்கே ரூட்டா மேலே ஏறுற மாதிரி இருக்குங்க. ஆக்சுவலாக என்னன்னு தெரியல, அதான் கேட்குறேன் லொக்கேஷன் கரெக்டாக. அவங்கள்ட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கலாமா? भैया बैंगलोर जा सकते हैं रूट में? बैंगलोर, okay thank you. Okay. நெட்ஒர்க்கும் இல்லை, மேலே ஏறணும் கன்ஃபியூஸ் ஆகிட்டேன். பெங்களூர் போதாமா? ஓகே. இவ்வளோதாங்க நடந்தது. நிறையா ஸ்கேம் நடந்துச்சு. இல்லை ஐ மீன் ஆக்சுவலாக இதில் மெயினான டிஸ்டன்ஸ் ஆக்சுவலாக ரொம்பவே கவர் பண்ணியிருக்கேன், ரொம்ப ஓட்டியிருக்கேன். என்னோடய ஃபர்ஸ்ட் ஹெவி ரைடு இது. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ ஃபாரஸ்ட் ஏரியா தான் போயின்னு இருக்கோம். இங்கே என்னன்னே தெரியல ஆக்சுவலாக. இது எனக்கு மேப்பில் காமிச்ச ரூட்டில் போயின்னு வந்த ரூட்டே இல்லை ஆக்சுவலாக. இதுவும் இன்னும் ஃபியூல் வேறு, சரி முன்னாடி போட்டுக்கலாம்னு நினச்சி போயின்னுக்கிறேன். ஃபியூல் எங்கே காலியாக போகுதுன்னு தெரில. எனக்கு எல்லாம் கன்ஃபியூஷனாக இருக்குங்க. காலியாச்சு என்ன பண்ணுறதுன்றது ஒன்றும் தெரியல. கொஞ்சம் மெதுவாக தான் போயின்னு இருக்கேன். ஓகேங்க, என்ன இருந்தாலும் சரி நல்லதுக்கே அப்படின்னு நினச்சிப்போம். சப்போர்ட் பண்ணுங்கள். ஆக்சுவலாக
இன்னும் 9 ஹவர்ஸ் இருக்கணும்.
டீ கடை பாட்டு எடுத்துருக்குறோம். ஆக்சுவலாக ஃபுல்லாக ஃபாரஸ்ட் ஏரியாவாக இருக்குது. கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு டீ குடிச்சிட்டு கிளம்புவோம். ஆக்சுவலாக ப்ளேஸே வேறு லெவலில் இருக்குது.
थोड़ा फोन देते, फोन कॉल करते, हमारा नेटवर्क नहीं है।
हमारा भी वो इश्यू है, देखो यहाँ किनका भी नेटवर्क नहीं है।
गाड़ी प्रॉब्लम है उससे।
नेटवर्क नहीं है ना, पूरा सिम हर एक सिम मोच है।
கூகுள் பே இருக்கணும்.
ஆன் கேஷ் இல்லையா எதுவுமே?
இங்கே கூகுள் பேவே இல்லைங்க, நெட்ஒர்க்கும் இல்லைங்க. சூப்பருங்க, நெட்ஒர்க் சுத்தமாகவே இல்லை. சரி வெளியில் போகலாம் ஃபஸ்ட்டு இந்த ஃபாரஸ்ட்டை விட்டு. என்ன ரூட்டில் வந்தோன்னே தெரியல, ஃபுல்லாகவே இப்படி தான் இருக்குது ரூட்டு. ஃபாரஸ்ட் ஏரியா மட்டும் நல்லா தெரியுது. நான் டீ கடையில் கேட்டோம், ஆக்சுவலாக இன்னும் எவ்வளோ கிலோமீட்டர் நான் எப்படி இருக்கும்னா 80 கிலோமீட்டர்ஸ்க்கு இருந்தாங்க. சேஃபா அப்படி இல்லையான்னு கேட்டதுக்கு கொஞ்சம் பார்த்தே போங்கப்பா அப்படின்னாங்க. என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஆக்சுவலாக அது ரூட்டு கூகுள் அக்கா காமிச்சாலும் தான் போனோம். என்ன ஒரு பிரச்சனைனா ரெண்டு ரூட்டாக போகுது. ஸோ மேப் போடுறா, ரெண்டு ரூட்டு போகுது, எப்படின்னு தெரியல. ஆக்சுவலாக இப்போ வந்துட்டோம், உள்ள எதுவும் எடுக்க முடியல. நான் சொன்னேன் பெங்களூர் போயிட்டு ஆக்சுவலாக நம்ம இப்போ வந்துட்டோங்க. கரெக்டாக இப்போ எங்கே இருக்கோம்னா தும்கூருக்கு இன்னும் ஒரு 95 கிலோமீட்டர் இருக்குது. ஆக்சுவலாக ரொம்ப சீக்கிரமாகவே வந்துட்டோம்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்துட்டு ஆக்சுவலாக கிளம்புனதே வந்துட்டு ஒரு 1:30 அந்த மாதிரி தான் கிளம்புனோம். 1:30க்குள்ளே தான் கிளம்புனோம். ஆக்சுவலாக வந்துட்டோம் வித்தின் ஒரு 7 to 8 ஹவர்ஸ்க்குள்ளே அவ்வளோதான். வந்து பெங்களூரும் வந்துட்டு ஒரு 150 140 கிலோமீட்டர் தான். ஒரு 1 hour 1.5 ஹவரில் நான் ரீச் ஆகிடுவேன் வீட்டுக்கு. ஓகேங்க, இந்த ரைடு வந்துட்டு ஆக்சுவலாகவே நல்லபடியாகவே போச்சு. எந்த விதமாக நான் வந்துட்டு மீன் சேஃப்டி வைஸாக வந்துட்டு நம்மளுக்கும் சரி வண்டிக்கும் சரி எதுவும் நடக்கலை, அதே ஒரு பெரிய விஷயம். என்ன இது ஒரு அவேர்னஸ் தாங்க. Goa போனீங்கன்னா கொஞ்சம் உஷாராகவே இருங்க. கேமரா ரெண்டே விஷயத்துல தான் நான் சொன்ன மாதிரி இந்த ரூம்ல அப்புறம் ஃபுட்ல அங்கங்கே இந்த மாதிரி ஸ்கேம் ஆன மற்ற இதுல நாங்கள் ஸ்கேம் ஆகிற எங்களுக்கு ஸ்கேம் ஆகிடாதீங்க. Goa போகும்போது கொஞ்சம் பட்ஜெட்டும் கொஞ்சம் மினிமம் 15 எடுத்துட்டு போங்க. இந்த 10 7 வந்து தயவு செஞ்சு அந்த மாதிரி பட்ஜெட்லாம் போயிடாதீங்க. ரூம்க்கே பாதிக்கு பாதி போயிடுது, சாப்பாடுக்கும் போயிடுது முழுசா. அதனால என்ஜாய்மெண்ட்டுக்கு எதுவுமே காசு இருக்காம போயிடும். அதனால வந்துட்டு கொஞ்சம் சேஃப்டியா இருங்க, அவ்வளோதான். ஆங்க இந்த ரைடு எப்படியோ வந்துட்டு ஒரு 150 கிலோமீட்டர்ல முடிய போகுது இன்னும். அந்த ரைடில் பெருசாக ஒன்றும் இல்லைங்க, நான் பெருசாக எதுவும் எடுக்கல. ஜஸ்ட் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்திருக்கேன். ஏன்னா வந்துட்டு எனக்கு அன்சேஃபாக தோணுச்சு வெயில நான் கோப்ரோ எடுத்துட்டு போய் எடுக்கிறது எனக்கு அன்சேஃபாக தோணுச்சு. நம்மளதும் இல்லை அந்த கோப்ரோ. அதனாலதான் வந்துட்டு எனக்கு எடுத்துட்டு போகவே ரொம்பவே பயமாயிடுச்சு. இன்னைக்கு வந்துட்டு ஆக்சுவலாக நான் ஸ்கூபா டைவிங் அந்த இதுக்கு போக வேண்டியது போகல. ஏன்னா நிறைய வேலை இருக்குங்க பெங்களூர்ல, நிறைய காலேஜ் வேற ஒரு வேலை இருக்கு. அதனால எதுவுமே வந்துட்டு அவ்வளோவா என்ஜாய் பண்ணல, கம்னு வந்துட்டேன் நான். இதாங்க இவ்வளோதான் இப்போதைக்கு. பெங்களூர் போயிட்டு ரீச் ஆயிட்டு நான் கண்டினியூ பண்ணுறேன். ஆங்க ஆக்சுவலாக பெங்களூர் வந்தாச்சுங்க, அவ்வளோதான். ஜஸ்ட்டு லொக்கேஷனுக்கு 15 கிலோமீட்டர் தான் ரீச் ஆகும். வந்தாச்சு. ஆக்சுவலாக பெங்களூர் ரீச் ஆயாச்சு. நம்ம கொஞ்சம் தூரமாக இருக்கோம் லொக்கேஷன் வந்து. அவ்வளோதாங்க. ரைடு ஆக்சுவலாக நல்லபடியாகவே முடிஞ்சு. என்னதான் ரைடு நம்மளுக்கு bad experience, bad memories, bad peoples, bad நிறைய கொடுத்தாலும் நம்மளுக்கு ஒன்று தருதுங்க, ஸ்ட்ராங்னஸ், பாசிட்டிவிட்டி. எனக்கு இது போதும். நான் இவ்வளோ தூரம் போனது வந்துட்டு எனக்கு ஆக்சுவலாக பாருங்க, இப்போ தூக்கம் வலிஞ்சு வலிஞ்சு உள்றேன். நான் பேசினோடனே ஆக்சுவலாக கிளியர் ஆகிட்டேன். இப்போ தூக்கம் இல்லை. ஆக்சுவலாக வந்துட்டு இன்னொரு ரைடு வந்துட்டு நான் தெளிவாகவே பண்ணுவேன். ஏன்னா வந்துட்டு இப்போ எனக்கு நல்லாவே ஒரு ஏற்கனவே ப்ராக்டிஸ் இருந்துச்சு. ஆனாலும் இப்போ கொஞ்சம் இன்னும் அதிகமாக என்ன ஏதுன்றது இனிமேல் இந்த நார்த் சைடில் வந்துட்டு எனக்கு பயம் இல்லைங்க போகிறதுக்கு. ஓகேங்களா? இதுமாரி நம்ம பக்காவாக பண்ணுவோம். நிறைய ரைட்ஸு இருக்குது. இப்பயும் ஒரு ப்ரோமோ போட்டிருந்தேன் ஆக்சுவலாக, shorts வியூஸ் போச்சு, லைக்ஸ் வரல. என்ன தப்பு பண்ணேன்னு தெரில, யாருமே இதில் சொல்ல. நான் என்ன தப்பாலும் தயவு செஞ்சு வந்துட்டு கீழே மென்ஷன் பண்ணி லைக் போடாமல் கூட போங்க. பட் நான் ஏதாவது நான் பண்ண தப்பை வந்துட்டு தயவு செஞ்சு கீழே வந்துட்டு மென்ஷன் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் டைம் நான் கண்டிப்பாக ரெக்டிஃபை பண்ணிவிடுவேன். Okay, Bangalore to Goa trip ஆக்சுவலாக முடிஞ்சிச்சு. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸும் முடிஞ்சிச்சு, செகண்ட் இன்னிங்ஸும் முடிஞ்சிச்சு. ஓகேங்க, கொஞ்சம் ஷெல்லில் போயிட்டு கொஞ்சம் காஃபி கீஃபி குடிச்சிட்டு வீட்டுக்கு கிளம்புறது தான். முக்கியமான ஒன்று, நிறைய அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் கொஞ்சம் பண்ணுங்கள். முக்கியமான ஒன்று, பெல் ஐக்கனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம இன்ஸ்டாகிராம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க, வந்து கபில், அதில் வந்து நிறைய அப்டேட் தெரிஞ்சுக்கலாம். Okay, stay tuned.
Get on my head.